ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அர்ஜுன், என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஷு.
போய் சொல்லாதீங்க, உங்க முகமே காட்டி கொடுக்குது. என்ன விஷயம் சொல்லுங்க அர்ஜுன்.
ஐஷு, அவந்திகாக்கு 50 சவரன் நகை போடணுன்ட்டு அவங்க அக்கா கேட்டிருந்தாங்கல்ல.
யாரு, கார்த்திகோட அக்காவா?
ஆ ஆமா ஐஷு, அவந்திகாக்கு 40 சவரமும் கார்த்திக்கு 10 சவரம் நகையும் போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கார்த்திக்கு ஒரு காரும் வாங்கி தர சொல்லியிருக்காங்க.
என்ன அர்ஜுன் சொல்றீங்க? இத்தனை நாளா இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஐஷு, நகை போடுறது வரதட்சணை கொடுக்கறதெல்லாம் எல்லா கல்யாணத்துலயும் கேட்க தான் செய்வாங்க. எல்லா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் கேட்க தான் செய்வாங்க. இதை போய் ஒரு பெரிய விஷயமா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
சரி ஓகே, எல்லார் வீட்லயும் கேட்பாங்க தான். இப்போ நீங்க எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கீங்க?
நான் ஒரு 30 சவரன் ரெடி பண்ணிட்டேன். கார் கூட இஎம்ஐல போட்டு வாங்கி கொடுத்துடலாம். ஆனா மீதி 20 எப்படி ரெடி பண்ண போறேன்னு தான் தெரியல ஐஷு. அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன அர்ஜுன் இப்படி சொல்றீங்க? அப்பாவை கேளுங்க. அப்பா கிட்ட கேட்டா 20 என்னங்க, 40 50 கூட உங்களுக்காக தருவாரு.
ஐயோ ஐஷு, உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அவங்க கிட்ட கேட்டு வாங்கி என் தங்கச்சிக்கு நான் போடணும்னு நினைக்கிறியா நீ? அப்பா அம்மாவே போட்டாலும் அது அவங்க கணக்கு தான். என் தங்கச்சிக்கு நானே செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கேன். மீதி 20 நான் எப்படி ரெடி பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
அர்ஜுன், எனக்காக நீங்க வாங்கி கொடுத்த ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை வச்சு நீங்க நகையை ரெடி பண்ணிக்கிறீங்களா அர்ஜுன்?
ஏ குட்டச்சி, லூஸ் மாதிரி பேசாத. அதெல்லாம் நான் உனக்காக வாங்கி கொடுத்தது, உன்னோட நகை. அதை நான் உனக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? அதை வச்சு அவந்திகாக்கு போட சொல்றியா? பொண்டாட்டியை கஷ்டப்படுத்திட்டு தங்கச்சிக்கு செய்யுங்கன்னு சொல்றியாமா? நீ என்னை நம்பி வந்திருக்க, உன்னை நான் தான் பார்த்துக்கணும்.
ஹலோ அர்ஜுன், டென்ஷன் ஆகாதீங்க சார். நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. இப்போதைக்கு 20 பவுனுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களே, அதுக்காக தான் ஐடியா கொடுத்தேன். நீங்கள் ஏன் இதை தப்பாக நினச்சிக்கிறீங்க? இப்போ நான் 20 சவரம் கொடுத்தேன்னா பின்னாடி நீங்கள் எனக்கு 40 சவரனா வாங்கி போட போகிறீங்க, அவ்வளோதான். நான் உங்கள் கூடவே தான் இருக்கேன், எப்போ வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். ஆனால் அவள் அப்படி இல்லைல்ல, இன்னொரு வீட்டுக்கு போக போகிறாள்ல.
வேணாம் ஐஷு, என்னைக்கோ உங்க அப்பா திருந்தி நம்மளை ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கேன், அப்ப கேட்பாரு என் பொண்ணுக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு. இப்போ நான் உன் பேச்சை கேட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் பொண்ணு கூட்டிட்டு போய் எதுவுமே வாங்கி போடாம வச்சிருக்கான், இதுக்கு தான் அவனை நம்பி நீ போனியான்னு கேட்பாரு. வேணாம் வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை நான் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ண உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வேன் நான். என்னைக்குமே உங்க அப்பா அம்மாவுக்கு நான் உனக்கு நல்ல புருஷனா இருக்கேன்றதை நான் காமிச்சிட்டே இருப்பேன். அப்புறம் உங்க அப்பா சொல்லுவாரு, என்னை எதிர்த்து கல்யாணம் பண்ண ஒரு பொட்டு நகை வாங்கி போட்டானான்லாம் கேட்பாரு. அதெல்லாம் வேணாம் ஐஷு.
இந்த 20 சவரன் எப்படி ரெடி பண்றதுன்றத யோசிப்போம்.
அர்ஜுன், உங்களை நினச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு அர்ஜுன். உங்கள் அப்பா அம்மாவை பாருங்க, அவங்க ஜாலியாக இருக்காங்க, பொண்ணுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும்னு யோசிக்காம. ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க உங்கள் தங்கச்சிக்காக. இதெல்லாம் உங்கள் தங்கச்சி புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டில் போய் நல்லபடியாக கொடுத்தனும் நடத்தினா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்க அப்பா அம்மாவெல்லாம் ஒரு பக்கம் விடு, அவங்க இப்படிதான் எப்பவுமே. எங்களை படிக்க வச்சதெல்லாம் கூட எங்க மாமா தான். அவங்க கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. வந்தாங்களா, கல்யாணத்துல பெத்தவங்க நின்னாங்களா, அவங்க என்னெல்லாம் சடங்கு செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாங்களா போனாங்களா, அவ்வளோதான் நாங்கள் எதிர்பார்க்க முடியும்.
அர்ஜுன்.
சொல்லு ஐஷு.
நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லுமா, என்னன்னு சொல்லு.
நம்மளுக்காக ஒரு இடம் வாங்கி போட்டீங்கல்ல, அதை வேணா விற்று இப்போதைக்கு நகை வாங்கிக்கோங்க.
ஏன் ஐஷு இப்படி சொல்ற?
இப்போதைக்கு இல்லை, எப்பவுமே எனக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு. வீடு கட்டிட்டு வேற இடத்துக்கு போகணுன்ற எண்ணம்லாம் எனக்கு வந்ததே கிடையாது. லாஸ்ட் வரைக்கும் இப்படி கூட்டு குடும்பத்தில் இருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. அந்த இடத்த இப்போதைக்கு விற்றுடுங்க. உங்களுக்கு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பின்னாடி நீங்கள் சம்பாரித்து ஒரு பெரிய இடமா வாங்கிக்கலாம். ஓகேவா அர்ஜுன்? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
ஐஷு, அது நம்ம தனியா வீடு கட்டிட்டு போகணுன்றதுக்காக வாங்கின இடம் ஐஷு. அதை போய் விற்க சொல்றியா ஐஷு?
வேற வழி இல்லை அர்ஜுன், இப்போதைக்கு வித்துருங்க. இன்னும் 2 வருஷத்துல இதோட டபுள் மடங்கா பெரிய இடம் வாங்க போறீங்க நீங்க. அவ்வளோதான். அதை நினச்சிட்டு இடத்த சேல் பண்ணுங்க. ஏன்னா அவந்திகா எனக்கு நாத்தனாரு, நானும் அவந்திகாக்கு செய்யணும். அதனால தான் அர்ஜுன் சொல்கிறேன். அவங்க 50 சவரன் கேட்டாங்கன்னா நம்ம ஒரு கூட 2-3 எக்ஸ்ட்ரா போடுறதுல தப்பில்லை. நம்ம வீட்டு பொண்ணுக்கு தானே நம்ம செய்ய போகிறோம், அது நம்மளுக்கு தானே பெருமை.
எங்க அப்பா அம்மா விட என்னை கரெக்டா புரிஞ்சுக்கிறது நீ தான் ஐஷு.
என்னை பொறுத்த வரைக்கும் என் புருஷன் யார்கிட்டயும் அசிங்கப்படக்கூடாது, எப்பவுமே தலை நிமிர்ந்து நிற்கணும். அதுதாங்க என் ஆசை.
லவ் you D குட்டச்சி.
Love you Arjun. நான் தான் பிளான் வச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. மோமி, தயவு செஞ்சு அமைதியாக. நான் என்ன பிளான் வச்சுருக்கேன்னா இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்கிற மாதிரி இல்லை. என் பிளானை வெளியில் சொன்னாலே சொதப்பிடுது மாமி. அதுவும் முக்கியமாக உன்கிட்ட சொன்னால் சொதப்பி வச்சிருவேன். வேணாம், நானே பார்த்துக்கிறேன் விட. சரியா, பிளான் கூட சொல்ல தேவையில்ல. நான் தான் பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடும் நடந்துனுக்குதே, ஒரு பக்கம் என்னடானா நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுனுங்கிற. சரி, அதெல்லாம் கூட எல்லாருக்கும் நம்பிக்கை வரணும், நீ செய்கிறேன்னு வச்சுக்கேன். உன் மனசுல என்ன தங்குதே, ஜாலியாக பண்ணுறிய எல்லாத்தையும், ஒரே ஒரு கவலை கூட தெரியலையே உன் மூஞ்சில. எனக்கு என்னவோ பக் பக்குன்னுக்குதே மனசுலாம். அப்படியே இருக்கட்டும் விடு, நீ அதை நினச்சி அப்படியே டென்ஷனாகவே இரு. நான் எப்படிலாம் டென்ஷனாக இருப்பேன், அதை இப்போ உனக்கு கொடுக்குறேன் அந்த டென்ஷன்லாம். அதிகமா சொல்லுமா, நான் தான் பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றும் புரியல.
மாமி வெயிட் பண்ணி பாரு நான் என்ன பண்ண போறேன்னு. சரி அவந்திகம்மா, உன் பிளான் எல்லாம் சொல்ல வேணாம், கடைசியில் என்ன நடக்க போதே அதை மட்டும் சொல்லேன். ஓகே மாமா, நீ இவ்வளோ கெஞ்சி கேட்கறதுனால நான் இதை மட்டும் சொல்கிறேன். எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மேடையில் எனக்கும் கிருஷ்ணமாமாக்கும் கல்யாணம் நடக்கணும். இதுதான் என்னோட பிளான். அது எப்படி முடியும்? எங்கள் பாத்தியா மாமாய், நீ இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுறதுனால தான் நான் உன்கிட்ட பிளான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். தயவு செஞ்சு வாய் வச்சுட்டு கம்முரு. நான் என்ன ஹெல்ப் கேட்குறேனோ அதை மட்டும் நீ செஞ்சால் போதும், ஓகேவா? இங்கே நடக்க போகிறதுல உனக்கும் பங்கு இருக்கு மாமி. உனக்கும் சில கேரக்டர்ஸ்லாம் கொடுப்பேன். அதை நீ கரெக்டாக பண்ணினா நம்ம பிளான் சூப்பராக ஓகே ஆகிடும். அதான் எனக்கு நீ கேரக்டர் கொடுப்பியா? நான் கொடுப்பேன். என்னோட பிளானில் உனக்கு ஃபுல்லாக அழுகாட்சி தான், அழுதுகிட்டே இருக்கணும், ஓகேவா? அப்புறம் நடுவில் நடுவில் நான் சொல்லிக் கொடுக்குற டயலாக் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லணும். டயலாக் சொல்கிறது பழைய விஷயம் இல்லை மாமே, டயலாக்கை கரெக்டான டைமில் சொல்லணும், ஓகே? அதுக்கு நான் கரெக்டாக உனக்கு சொல்லித்தரேன், அதே மாதிரி பண்ணிட்டேன்னா போதும். இதில் நம்மளுக்குன்னு கோட் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு மாமி, என்னை கவனிச்சிட்டே இரு. நான் அந்த கோட் வேர்ட்ஸ் எல்லாம் உனக்கு பண்ணுவேன். நீ என்ன பண்ணுமோ அப்போ பண்ணால் போதும். ஓ, இதில் இவ்வளோ விஷயங்குதா? சரி அந்துக்கம்மா, என்ன சொல்லணுமோ எனக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னா அப்போ தான் சீக்கிரமாக மனப்பாடம் பண்ணிப்பேன். என்னது மனப்பாடம் பண்ணுவியா? இங்கே பாரு மாமை, மனப்பாடம் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உன் மனசார சொல்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ஃபீலிங்கோட எமோஷ்னலோட இருக்கணும் மாமை. இல்லைன்னு வச்சுக்கேன் அப்பட்டமாக தெரிஞ்சிடும் நீ நடிக்கிறேன்னு. நம்ம வீட்டில் இருக்க எல்லாமே அறிவாளிங்க, சூப்பராக கண்டுபிடிச்சிருவாங்க மாமி. எல்லாத்தையும் நம்ம அப்படி குடும்பத்தோடு மாட்டிப்போம். நீ பேசுகிற பேச்சுலையும் அழற அழையிலையும் கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியணும் என்னோட லைஃப்காக தான் நீ இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன்னு. நீ அழற அழ எல்லாமே மாமாக்கு புரியணும், பொண்ணோட லைஃப் போயிடுன்றதுனால தான் நீ இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறேன்னு. அந்த மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டு தாக்கணும் மாமே. அதான் மாமே, நான் சொல்கிறது புரியுதா? நீ சொல்கிறதுலாம் புரியுதா வந்துக்கம்மா, ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தான் தெரியல. அதை மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துறேன். அதான் நான் பார்த்துக்கிறேன் மாமே. இப்போ பாரு, நம்ம பிளான் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் என்ன தெரியுமா? நம்மளோட கண்ணீர் தான். ஆமாம் ஆண்டிக்கம்மா, நீ சொல்லி கொடுத்த சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுல. ஆமாம் மாமே, இப்போ பார்த்தியா அச்சுவை பொண்ணு பார்க்க போகிறத நம்ம தள்ளி போட்டிருக்கோம். அன்னைக்கு நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ நடிச்ச வச்சு தான் உங்கள் அண்ணன் இந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனே தள்ளி போட்டிருக்காரு. ஆமாம் ஆண்டியம்மா, அம்மாவோட நடிப்பு அப்படியே ஒரிஜினலாக இருந்துச்சுல. நான் மட்டும் அப்படி நடிக்கலன்னு வச்சுக்கேன், இந்நேரத்துக்கு எல்லாம் பொண்ணு பார்க்குறேன்னு கிளம்பி அவங்க வீட்டில் போய் ஊன்ட்டுருப்பாங்க. அப்புறம் என்ன, நிச்சய தேதி குச்சிருப்பாங்க, கல்யாண தேதியும் குச்சிருப்பாங்க. சொல்ல முடியாதே, 3 கல்யாணத்தை ஒரே மேடையில் வச்சாலும் எங்கள் அண்ணன் வச்சுட்டு இருப்பாரு. அதனால தான் எப்படியாச்சும் தடுக்கணும் தடுக்கணும் தடுக்கணும்னு யோசிச்சிருந்தேன். ஆனால் உன் பிளானே சூப்பரு. நீ மட்டும் அதை சொல்லன்னு வச்சுக்கேன், இந்த கல்யாணம் எப்படின்னா நடந்துட்டு இருக்கோம் அதுக்கம்மா, நம்மளால ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதே. ஆமாம் மாமை, இந்த கல்யாணம் நடக்க போகிறதுக்கு அஸ்திவாரமே பொண்ணு பார்க்க போகிறது தான். அதை நிறுத்த நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? நைட்டும் பகலுமா யோசிச்சு தூங்காம சாப்பிடாம அந்த மாதிரி பிளான் போட்டது தான் இது. சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு பார்த்தியா மாமி? பிளான் போட்டது மட்டும் இல்லை வந்துக்காமா, என் நடிப்பும் சேர்த்து தான் இங்கே சூப்பராக வேலை செஞ்சுக்குது. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?